Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம். உங்கள் Senthuram T V சேனலிலிருந்து உங்கள் ஜோதிடர் கவின் ஆதவன். நாம் பார்க்க போவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான மிதுன ராசி ராசி பலன்களை பற்றி பார்ப்போம்.
பலன்கள்.
ஜனவரி மாத பலன்கள். இரண்டில் செவ்வாய் சனி சனி சாரம் பெறுவதால் ரியல் எஸ்டேட் சகோதரரால் வருமானம் உண்டு. நிதானமான பேச்சு, சகோதரரால் நல்ல வருமானம் உண்டு. தந்தையினால் வருமானம் உண்டு. நாலில் கேது, தந்தைக்கு ஆன்மீக பயணம் செல்லுவதால் அனுகூலம் பெறும். உத்திரத்தில் இருப்பதால் தாய்க்கும் ஆன்மீக பயணம் சிறப்பு. ஆறில் புதன், தாய்மாமன் திடீர் அதிர்ஷ்டம் கொடுப்பார். ஏழில் மனைவி நண்பர்கள் நண்பர்கள் மூலம் அரசு சம்பந்தப்பட்ட பலன்கள் வந்து சேரும். எட்டில் தாய் வழியில் சுகம் உண்டு. தாய் வழியில் வீடு வாய்ப்புகளும் உண்டு. ஒன்பதில் சனி சேர்க் சனி சுக்கிரன் இருப்பதால் தொழில் முன்னேற்றம், கடன் அடைக்க வாய்ப்பும் மனைவி தொழில் செய்ய வாய்ப்பும் உண்டு. பத்தில் ராகு, பல தொழில்கள், அதாவது மூன்று தொழில்களுக்கு மேல் செய்யும் வாய்ப்பும் உண்டு. பன்னெண்டில் குரு, மனைவி ஃப்ரெண்ட்ஸ் உடன் வெளிநாட்டுக்கு போக வாய்ப்பும் உண்டு. பிப்ரவரி மாத பலன்கள். ராசியில் செவ்வாய் குரு சாரம் பெறுவதால் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்புண்டு. சூ எட்டில் சூரியன் சந்திரன் ரா சாரமும் புதன் சந்திரன் சாரமும் தா பெறுவதால் தாய் தந்தைக்கு தாய் தாம் தாய் மாமன் மூலம் திடீர் அதிர்ஷ்டம் வாய்ப்பு உண்டு. ஒம்போதில் சந்திரன் குரு மற்றும் சந்திரன் சனி குரு சாரம் பெறுவதால் தாய் தந்தை உடன் ஆன்மீக பயணம் சிறப்பு. குருமார்கள் ஆசீர்வாதம் கிடைக்க வாய்ப்புண்டு. பத்தில் சுக்கிரன் குரு சாரம் பெறுவதாலும் ராகு சனி சாரம் பெறுவதாலும் அழகு நிலையம், இரும்பு தொழில் வருமான வாய்ப்பும் உண்டு. பன்னெண்டில் குரு சந்திர சாரம் பெறுவதால் குருமார்களுடன் தாய் உடனும் ஃப்ரெண்ட்ஸ் மனைவியுடன் வெளிநாட்டுக்கு சென்று சுற்றுலா பயணம் சென்று வரும் வாய்ப்பும் உண்டு. அடுத்து மார்ச் மாத பலன்கள். மனைவி மனைவி மனைவினால் தொழில் வருமானம் வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரருடன் சித்த வழிபாடு சிறப்பு. தந்தையினால் தொ தொழிலுக்கு உதவி உண்டு. அரசிடம் உதவி, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. ப பல அழகு நிலைகளிலும் தொழில் உண்டு. ப பல அழகு நிலைகளிலும் தொழிலும் உண்டு. பேங்க் லோன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஏப்ரல் மாத பலன்கள். தாய்மாமன் வழியில் கடன் உதவி உண்டு. பெண்களால் நன்மை வரும். தாயுடன் குலதெய்வ வழிபாடு சென்று வருவது சிறப்பை தரும். மே மாத பலன்கள். தாயுடன் வெளிநாட்டு இன்ப சுற்றுலா, சகோதரனுடன் குழ சகோதரனுக்கு குழந்தை பாக்கியம் வர வாய்ப்பும் உண்டு. தந்தைக்கு அரசு மூலம் ஆதாயமும் உண்டு. ஜூன் மாத பலன்கள். ராசியில் குரு, ஆன்மீக பயணம் போவது சிறப்பை தரும். தந்தையுடன் சித்தர்கள் வழிபாடு சிறப்பு. இந்த மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், பூர்வீகம் செல்வது, குலதெய்வம் செல்வது, நண்பர்களுடன் சுற்றுலா செல்வது, ஆன்மீக வழிபாடு, ஜாதகருக்கு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. ஜூலை மாத பலன்கள். தாய் தந்தை குரு ஆசீர்வாதம் கிடைக்கும். உயில் சொத்து கிடைக்க வாய்ப்பு உண்டு தாய் மாமன் வழியில். ஆகஸ்ட் மாத பலன்கள். இளைய சகோதரனுக்கு உத்தியோகம் ப்ரொமோஷன் உண்டு. தாய் த தாய் தந்தை தாய்மாமன் வருமானம் உண்டு. குடும்பம் சுப நிகழ்ச்சியும் வரும். செப்டம்பர் மாத பலன்கள். பேங்க் லோன் வழியில் டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் வரும். தாய் தந்தையினால் விரயமும் உண்டு. அக்டோபர் மாத பலன்கள். குழந்தை இருந்தால் குழந்தையினால் விரயமும் உண்டு. பூர்வீக சொத்து இருந்தால் பூர்வீக சொத்தில் ஒரு விரயம் உண்டு. முருகர் வழிபாடு சிறப்பு. நவம்பர் மாத பலன்கள். ஆன்மீக பயன்கள் பயணம் மூலம் வருமானம் உண்டு. பைரவர் வழிபாடு சிறப்பு. டிசம்பர் மாத பலன்கள். கடன் பிரச்சனை கடன் பிரச்சனைக்கு லக்ஷ் லக்ஷ்மி வழிபாடும் சிவன் வழிபாடும் சிறப்பை தரும்.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.